ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மகேஷ் கிச்சன் இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பரான நல்ல ஹெல்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன் பொட்டேட்டோ கட்லெட்டு அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க ரெண்டு உருளைக்கெழங்கு எடுத்திருக்கேன் உருளைக்கெழங்க நல்லா வேக வச்சுட்டு கட்டி எதுவும் இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கோங்க அது கூட தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க நான் வந்து ஒரு குட்டி குழி ஒரு கரண்டி அரிசி மாவு ரெண்டு கரண்டி பிரெட் கிரம்ஸு ஒரு ஸ்பூனு சிக்கன் தூள் ஒரு ஸ்பூனு கறி மசால் தூள் அப்புறம் வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நல்லா பசிஞ்சிக்கோங்க நம்ம கோதுமை மாவு பசங்க இல்லையா அந்த கன்சிஸ்டன்சிக்கு பசிஞ்சு சின்ன சின்ன உருண்டையை உருட்டிட்டு உருட்டிட்டு நல்லா வடை தட்டுற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க நம்ம எல்லார் வீட்லேயும் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு வச்சுருப்போம் அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு நம்ம பொட்டேட்டோ வந்து நல்லா டிப் பண்ணிட்டு மறுபடியும் ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா அண்ட் பேக் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க எல்லா உருண்டையும் ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் எடுங்க அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்மளோட பொட்டேட்டோ கட்லட்டை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் லைட்டாக திருப்பி போட்டிங்கன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ரெண்டு பக்கமும் லைட் ப்ரௌன் கலரில் வரும் அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம் நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கேன் நீங்கள் இது வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் இ குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்